ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நம்ம எல்லாரும் நம் மறந்து போன கடலை உருண்டை தான் வந்து பார்க்க போகிறோம். கடலை மிட்டாய் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப சாப்பிட்டது. இது ரொம்ப ஹெல்த்தியானது கூட. வெறும் ரெண்டே பொருளை வச்சு ரொம்ப சூப்பராக அற்புதமாக குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. அவங்க ஸ்கூல் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நாம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கடலை வந்து வாங்கி வச்சுருக்கோம். இது பொட்டுக்கடலை தான். இந்த பொட்டுக்கடலையை நல்லா வந்து வறுத்துருங்க. பொட்டுக்கடலையில் எதுவுமே வந்து சேர்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அப்படியே வறுத்தீங்கன்னா மட்டும் போதும். ஆனால் பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் வந்து நம்ம வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இது வந்து கொஞ்ச நாள் நம்ம வச்சிருக்கணும் அப்படின்னா இது வந்து மதக்காமல் இருக்கிறதுக்கு தான் நாம் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து வறுத்து எடுக்கிறோம். அல்லைன்னா நம்ம வறுக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் வந்து அப்பயே சாப்பிட்றீங்க செஞ்சு அப்படின்னா நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்ச நேரம் வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு கப் அளவுக்கு நான் வந்துட்டு வெல்லம் வந்து சேர்த்திருக்கேன். வெல்லம் தான் இதுக்கு சேர்க்கணும். இதுக்கு சுகர் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதோட கொஞ்சம் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து இது வந்து நல்லா மிட்டாய் பதத்துக்கு வந்து வரட்டும். நான் வந்து அதை உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து எப்படி வந்து ப பணியாரம் செய்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து செய்வீங்களோ அந்த மாதிரி செய்வீங்க. இங்கே பாருங்கள், தண்ணியில் போட்டால் இந்த மாதிரி உருண்டு வரணும். உருண்டு திரணி வந்தால் நம்மளுக்கு வந்து இந்த பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த பாகுல நாம் வறுத்து வச்ச அந்த கடலைகளை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து கிளறி விடலாங்க. இது வந்து நிறையா பேர் ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னா சூடாக இருக்கும், பிடிக்க வராது, உதிர்ந்துரும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து செய்ய மாட்டாங்க. நம்ம ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது வந்து நீங்கள் பாவு வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து அதை போட்டு கிளறுங்க. அது போதுங்க. கிளறினதுக்கு அப்புறமா வேறு பிளேட்டில் நீங்கள் வந்து மாற்றிடுங்க. சூடாக தான் வந்து இருக்கும். கொஞ்ச நேரம் சூடு வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ நாம் இந்த பாகு வந்து கொஞ்சம் வந்து வத்தட்டுங்கிறதுக்காக நாம் வந்து கிளறிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பாகு இதுலேருந்து நிறையா இருக்குது, அதனால வத்தட்டும். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு பிளேட்டுக்கு நம்ம வந்து மாற்றிடலாம். மாற்றினதுக்கு அப்புறம் நல்ல சூடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு உங்கள் கையில் நெய்யோ எண்ணெயோ வந்து தடவிட்டு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வந்து இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பிடிச்சா வந்து போதும். உங்களுக்கு நான் வந்து பிடிச்சு காமிக்கிறேன். இது வந்து சூடு வந்து கொஞ்சம் ஆறுறதுக்காக தான் நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சூடு ஆறுற வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளறி விட்டீங்க அப்படின்னா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நாம் வந்து எண்ணெயை வந்து கையில் தடவிட்டு இந்த உருண்டைகளை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாகு நீங்கள் வந்து சீக்கிரம் பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னா பாகு வந்து கீழே வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளறி விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் பாகு வந்து சேர்ந்துரும். அதுக்காக தான் வந்து கிளறி விடுறோம். ரொம்ப நேரம் கிளறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சூடு ஆறுற வரைக்கும் தான் நம்ம வந்து கிளறுவோம். அதுக்கப்புறம் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். நம்ம வந்து பிடிக்காம விட்டோம்னா அது வந்து உதிரி ஆயிரும். அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கிளறிட்டு கொஞ்சமாக வந்து நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் தான் வந்து எடுத்திருக்கேன். எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயை வந்து நல்லா கையில் வந்து தடவிக்கிறேங்க. தடவிட்டு நீங்கள் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், எண்ணெயை இந்த மாதிரி எடுத்து கையில் வந்து நல்லா வந்து தடவிக்கிறங்க. தடவிட்டு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா சூடு கொஞ்சம் கம்மியாக வந்து இருக்கும். நம்ம வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கரண்டியில் வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சுலபமாக வந்து பிடிச்சிடலாம். இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் சூடு இருந்ததுனால கிளற ஆரம்பிச்சிட்டேன் திருப்பியுமே. இப்போ உங்களுக்கு வந்து பிடிச்சு காமிக்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப சூடாக இருந்தது, அதனால கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே வந்து பிடிச்சிரும் நம்மளுக்கு வந்து அப்புறம் உருண்டை வந்து வராது. அதுக்காக தான் வந்து கிளறி விடுறேன். கீழே அழுத்தி கீழே அழுத்தி நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், உருண்டை பிடிக்க வந்து சூப்பராக வந்து வந்துடும். ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி சின்ன உருண்டைகளாக கூட நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து பெருசாக வேணும் அப்படின்னா அப்படியே கிளறி கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா வந்து உருட்டி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு சுலபமாக வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொன்றா வந்து பாருங்கள், இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு எல்லாம் வந்து திரண்டுருக்கனால ஈஸியாக வந்து கட கட கடன்னு பிடிச்சிருங்க. ரெண்டு பேர் சேர்ந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பிடிச்சிடலாம். இதே ஒரு ஆள் தான் பிடிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து செய்ய ஆரம்பிங்க. ஈஸியாக வந்து எல்லா உருண்டைகளும் உதிரியே இல்லாமல் வந்து பிடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அண்ட் டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி ஹெல்த்தியாக ஒரு கடலை உருண்டை வந்து பண்ணி கொடுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம காலத்தில் நம்மளாம் சாப்பிட்ருக்கோம். குழந்தைங்களுக்கு நாம் வந்து சூடாக இருக்குமேனு செய்யாமல் விட்டுருப்போம். நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களும் இந்த கடலை உருண்டையை விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கொஞ்சம் சூடு ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா உருண்டைகள் வந்து வராது. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. Okay, bye.